ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம காவேரி வந்து நிவினை வந்து பார்க்குது. நிவினை பார்த்த உடனே நம்ம நிவின் ரொம்ப கோவமாக திரும்பிக்கிறாரு. அந்த இடத்துல நம்ம கங்கா வந்து எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குதுங்க. டீ போட்டு எடுத்து வந்து கொடுக்கும்போது நிவின் வந்து சொல்லுவார், எனக்கு வேண்டாங்க என்னும் போது குமரன் கிட்ட சொல்லுவார், டேய் நிவினே டீ நல்லா இருக்கிறது சாப்பிட்றா அன்னும் போது எனக்கு வேண்டான்றாலும் சரி என்ன சொல்லுங்கள் காஃபியாவது போட்டு எடுத்துன்னு வரட்டுமாண்ணா, இல்லை எனக்கு எதுவும் வேண்டான்ட்டு. அப்போ கங்கா வந்து எடுத்துன்னு போயிடும். அப்போ வந்து குமரன் வந்து சொல்ல, டேய் நிவினே நீ டீ எல்லாம் குடிப்ப தானே, ஏன்டா வேண்டான்னு சொல்கிற? நம்ம அண்ணன் நானே ரொம்ப கடுப்பாக இருக்கிறேன், அமைதியாக இருங்க, தேவையில்லாத என்கிட்ட பேசாதீங்கன்னும் போது அந்த இடத்துல ஓஹோ நிவின் ரொம்ப கோவமாக தான் இருக்கிறாரு, சரி விடு அவனை நம்ம எப்படியாவது சமாதானப்படுத்திடணுன்ட்டு நம்ம குமரன் வந்து சொல்லுவார். டேய் உன் முகம் ஃபுல்லாக தான்டா கோவமாக இருக்கா, ஆனால் நீ மனசு அளவில் நீ ரொம்ப நல்ல பையன்டா, என்னடா பண்ணுறது சூழ்நிலைக்குள்ளே நம்ம இப்படி வந்துட்டோம் சொல்லி என்னண்ணே அமைதியாக இருக்கிறேன். இல்லைடா இப்போ நினச்சி பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடா, முன்ன என்னை அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவேன், இப்போ பார்த்தியா நீயும் நானும் சகலி ஆகிட்டோம்ல, வேறு லெவல்ரா டே நிவினேன்ட்டு குமரன் வந்து பேசும்போது நான் அமைதியாக இரு, எனக்கு ரொம்ப கோவமாகுதுன்ட்டு நிவின் சொல்.